அடடே, இங்கே பாருங்களேன், நம்ம கெந்திங்கில் பார்த்தீங்கன்னா தோசை இருக்குது. ஏன்டா இத்தனை நாளாக தோசை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோசை இருக்குங்க, சட்னி இருக்காது, சாம்பார் தான் இருக்கும், மீன் குழம்பு இருக்குன்னுவாங்க, கோழி குழம்பு இருக்குன்னுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கெந்திங்கில் வந்துட்டு நாசி கண்டார்னு ஒன்று ஓப்பன் பண்ணி அங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் சட்னி ஒவ்வொரு டைம் தேங்காய் சட்னி கிடைக்கிது, ஒவ்வொரு டைம் வந்துட்டு தக்காளி சட்னி, புதினா சட்னி, கருவேப்பிலை சட்னி வரையும் கிடைக்கிது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சட்னி தான் கிடைக்கிது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சட்னி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு சட்னியே கிடச்சிருக்குன்றப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு. இன்றைக்கி நம்ம ஆர்டர் பண்ணது தான் பார்த்தீங்கன்னா முட்டை தோசையும் நெய் தோசையும். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இங்கே எல்லாமே கிடைக்குமாயா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் சொல்கிறது என்னென்னா, நம்ம நாட்டில் கிடைக்கிற எல்லாமே வந்துட்டு வெளிநாட்டிலையும் கிடைக்கும், கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இந்த இட்லி தோசைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்னியே வந்துட்டு மூணு வகையில் இருக்கும், சாம்பார் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஒரு சாம்பார் ஒரு சாம்பார் ப்ளஸ் ஒரு சட்னி மட்டும்தான் வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் கடைங்க இந்த ஆனந்த பவான் இந்த மாதிரிக்கெலாம் போனோம்னா கண்டிப்பாக நமக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே கிடைக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் எல்லாமே கிடைக்குமா அப்படின்றது தான் சந்தேகம், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த கடை ஓப்பன் பண்ணலேருந்து சொல்கிறேங்க, இதோடு நான் ஒரு ஏழு எட்டு டைம் இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு மாதம் தான் ஆகுது, ஏழு எட்டு டைம் நான் தோசை வாங்கி சாப்பிட்ருக்கேன், பிரியாணி சாப்பிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மலேசியாவில் நிறைய இடத்துல பிரியாணி சாப்பிட்ருக்கேன். ஆனால் எல்லாமே வந்து தக்காளி சாப்பாடு மாதிரியே இருக்கும். இப்போ சிக்கன் பிரியாணினா சிக்கன் தனியாக வச்சு பிரியாணி மட்டும் வைப்பாங்க, மட்டன் பிரியாணினா மட்டன் தனியாக வச்சு மட்டன் மட்டும் வைப்பாங்க. இங்கே ஒரு நாள் ட்ரை பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓகே. நம்ம ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் வந்துட்டு பிரியாணினா அது வேறு லெவல். அது என்ன சொல்கிறேன்னா, ஒரு கிலோமீட்டர் வா தூரத்துலேயே வந்து அந்த வாசம் அப்படியே மணக்கும் பார்த்துக்குங்களேன். ஆனால் இங்கே அந்த மாதிரினா அந்த மாதிரிலாம் எதிர்பார்த்து வர முடியாது. பட் ஆனால் நல்லாயிருக்கும், சாப்பாடெல்லாம் நல்லாயிருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். போன வாரம் தான் நம்ம தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்து, அதாவது சிங்கப்பூர் அந்த அண்ணன், சிங்கப்பூரில் வேலை செஞ்சவர் இங்கே மலேசியா சுற்றி பார்க்க ஃபேமிலியோடு வந்திருந்தார். அவர் இங்கே கூட்டி வந்து இந்த நாசி கண்டாரில் சாப்பிடும்போது அவர் சொன்னார், செம்மையாக சூப்பராக இருக்குயா, டேஸ்ட்லாம் ஓகே பரவாயில்ல, அதே மாதிரி கடையும் நீட்டாக இருக்கும். மலேசியா பொறுத்த வரைக்கும் எல்லா கடையும் செம்மையாக நீட்டாக இருக்கும். ஆனால் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டால் அது கொஞ்சம் குறவாக இருக்கும் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. மற்றபடி எல்லாம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். ஆனால் கடை கடைங்கள்லாம் சுத்தமாக சூப்பராக இருக்கும்.